குன்றக்குடியில் நடைபெற்ற விழாவில் குன்றக்குடி அடிகளார் சிலையை அமைச்சர்கள் பி கே பாபு கே ஆர் பெரிய கருப்பன் ஆகியோர் திறந்து வைத்தனர் குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழாவையொட்டி குன்றக்குடியில் நடைபெற்ற இவ்விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஷேகர் பாபு ஆகியோர் பங்கேற்று குன்றக்குடி அடிகளார் அருள் ஆலயத்தில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள அவரது திரு சிலையையும் அருளாலய கல்வெட்டையும் திறந்து வைத்தனர் இந்நிகழ்ச்சிக்கு தருமபுரி ஆதீனம் பாலமுருகன் அடிமை சுவாமிகள் சிவாலயம் ஜே மோகன் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனா் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் தருமபுர ஆதீனம் தலைமை வகித்தார் பேராசிரியர் ப சுந்தர் எழுதிய குன்றக்குடி அடிகளார் பணிகள் மேடை தென்றல் ஆகிய நூல்களை அமைச்சர்கள் வெளியிட்டனர் மேலும் குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விருதுகள் அமைச்சர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வழங்கப்பட்டன விழாவை பேராசிரியர் கிருங்கை சேதுபதி தொகுத்து வழங்கினார் முன்னதாக குன்றக்குடி பொன்னம்பல அடிகளாரின் உதவியாளர் கி சிங்கார வடிவேல் அனைவரையும் வரவேற்றார் நேர்முக உதவியாளர் கா செல்வராஜ் நன்றி கூறினார்